கிராமத்தில் பெருசாக தையல் தொழில் எதுவும் இருக்காது அப்படின்னு பக்கத்தில் உள்ள சிறு நகருக்கு அவர் போகிறாரு. அங்கே இருந்த கூட்டுறவு வங்கியில் படித்த இளைஞர் இளைஞர்கள் எல்லாத்துக்கும் பத்தாயிரம் ரூபா லோனாக கொடுத்து தொழில் செய்து அந்த பணத்தை கட்டுற மாதிரி சொல்கிறாங்க. இவரும் அந்த பத்தாயிரரூவா வாங்குறாரு. அதை வச்சு ஒரு தையல் மிஷின் வாங்குறாரு. மீதி இருந்த காசை ஒரு பெட்டி கடை வாங்குறாரு. அந்த பெட்டி கடையை அதே ஊரில் இருக்கிற சினிமா தேட்டரில் வைக்கிறாரு. கிராமத்துலேருந்து மனைவியும் அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. பகல் முழுவதும் தையல் மிஷின் தைக்கிறாரு. இரவானா தேட்டருக்கு போகிறாரு. அந்த காலத்தில் தேட்ரு இரவில் மட்டும்தான் இயங்கும். அவர் அந்த கிராமத்தை விட்டு வர்றப்போ அவர் கையில் எந்த காசுமே கொண்டு வரல. அவர் மூலதனமாக பயன்படுத்தினது அந்த லோன் பணம் பத்தாயிரம் மட்டும்தான். சம்பாரித்து முதல்ல அந்த லோனை அடைக்கிறாரு. அவருக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், ரெண்டு பெண் குழந்தைகள் பிறக்குது. படித்த அந்த ராமன் பெண் ஆண் என்று வேறுபாடு இல்லாமல் நாலு குழந்தைகளையுமே நல்லா படிக்க வைக்கிறாரு. அந்த ஆண் குழந்தை ரெண்டு பேருமே படித்து ரெண்டு பேருமே காவல்துறையில் சேர்றாங்க. பெண் குழந்தைகள் இரண்டு பேரையும் நல்ல குடும்பத்தில் கட்டி கொடுக்குறாரு. நாலு குழந்தைகளையும் சீட்டுனா என்னன்னே தெரியாமல் வளர்த்தாரு. அதே மாதிரி ராமன் சீட்டு விளையாண்டுருக்காருன்றதே தெரியாமல் வளர்த்தாரு. கா கிராமத்தில் இருந்த ராமனோட தந்தை இறந்து போக குடும்பத்தோட அந்த கிராமத்துக்கு போய் தங்குறாங்க. கிராமத்தில் இறந்தவங்க வீட்டில் ஒரு வழக்கம் இருக்குது. யாருமே இரவில் தூங்க மாட்டாங்க. தூங்காமல் இருக்கிறதுக்காண்டி ஆண்கள் எல்லாரும் கூடி சீட்டு விளையாடுவாங்க. அப்போது அங்கே அப்பா ராமன் சீட்டு விளையாட உட்கார பார்த்ததுமே நாலு குழந்தைகளுக்கும் அதிசயமாக இருக்குது. அப்போது அப்பாவுக்கு சீட்டு விளையாட தெரியுமா அப்படின்னு அம்மாட்ட அந்த குழந்தைய கேட்குறப்போ, உங்கள் அப்பாவுக்கு சீட்டுக்கட்டு ராமன்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் அது அவர் விளையாடுறதும் இல்லை, யாரையும் விளையாட அனுமதிக்கிறதும் இல்லை. அன்று ஒரு நாள் இரவு மட்டும் அவர் சீட்டு விளையாடுறத பிள்ளைங்க நாலு பேரும் பார்த்தாங்க. அந்த ஒரு நாள் இரவுக்கு பின்னாடி அவர் சீட்டுக்கட்டே கையால் தொடலை.